ஒரு நரி பசியினால் இரை தேடி திரிந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு பெரும் சத்தம் கேட்டது. அதை கேட்டு நரி நெஞ்சம் நுணுக்குற்றது. தன்னைப் போல இரை தேடிக்கொண்டு ஏதேனும் ஒரு பெரிய மிருகம் ஒன்று புறப்பட்டிருக்கிறதோ என்று அது பயந்தது. தன் பசி தீரும் முன் தான் பிறிதொரு மிருகத்தின் பசிக்கு விருந்தாகிவிடக் கூடுமோ என்று கலங்கியது. இருந்தாலும் அது என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மனதை திடப்படுத்தி கொண்டது. மெல்ல மெல்ல அது காட்டை சுற்றி கொண்டு ஒலி வந்த திசை நோக்கி சென்று ஒரு போர்க்களத்தை அது அடைந்தது. அங்கு யாரும் இல்லை. ஆனால் அங்கிருந்துதான் ஒலி வந்தது. நரி மெல்ல மெல்ல நெருங்கி சென்று பார்த்தது. ஒரு மரத்தடியில் பழைய போர் முரசு ஒன்று கிடந்தது. அதற்கு நேரே மேலே இருந்த மரக்கிளை காற்றில் மேலும் கீழுமாக அசைந்த போது ஒரு முரசை தாக்கியது. அது தாக்கும் போதெல்லாம் பெரும் சத்தம் கேட்டது. இதை நேரில் கண்ட பிறகு அந்த நரி, அட, வெறும் தோல் முரசுதானா, இதற்கா நான் இவ்வளவு பயப்பட்டேன் என்று சொல்லிக்கொண்டே போய்விட்டது. ஒரு புரியாத சத்தமே நமக்கு பயத்தை ஏற்படுத்தி நம் உயிரை எடுத்துவிடும். எனவே அந்த சத்தம் எங்கிருந்து வந்தது, எப்படி உருவாகிறது என்று ஆராய்ந்து தெரிந்து கொள்வதே மிகவும் நன்று. நன்றி.